என்னண்ணா
ஃபோட்டோ இல்லை வீடியோ.
ஃபோட்டோவா எடுக்கக்கூடாதா? சரிண்ணா. இதெல்லாம் சித்தர்கள் உட்கார்ற இடம் அப்படின்னு சொன்னார். இது பாருங்களேன், இந்த இடம்லாம் சித்தர்கள் உட்கார்ற இடமா. இது மேலே பாருங்களேன் எப்படி இருக்குது. இதுதான் மலையோட உச்சமே. பா வேற லெவலில் இருக்குது,
என்ன மேகத்தை தொடுறீங்களா ரெண்டு பேரும்?
பயங்கரமாக இருக்குப்பா வியூவு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ட்ரெக்கிங் மாதிரி தான், சின்ன ட்ரெக்கிங் மாதிரி தான்.
100 லிட்டர் சீக்கிரம் கல்யாணம் ஆயிடணும், அவனும் எங்க மாதிரியே சாகணும்.
இங்கே வந்து சித்ரா பௌர்ணமிக்கு எப்போவுமே ஜனம் இருக்கும். பௌர்ணமிக்கு கம்பல்சரி ஜனம் இருக்கும். நைட்டு 12 மணிக்கு தான் இங்கே பூஜை.
இந்த கோயில் ஸ்பெஷல்
இங்கே வந்து ஃபேமஸ் வந்து அந்த மணிப்பாறை.
மணிப்பாறை தான் ஃபேமஸ் இங்கே.
ம்.
新しい空気が私を満たしてゆく。なんとなく心に余裕を作ってくメロディー抜け。
ஹலோ மக்களே, welcome back to our channel.
இதெல்லாம் நான் வயசானவங்க மாதிரி இருக்கேன்.
இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டை பக்கத்தில் லாலப்பேட்டையில் இருக்க காஞ்சனகிரி அப்படின்ற ஒரு மலையில் தான் இருக்கும். இந்த மலையில் அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, மலைக்கு மேலே மலையே ஸ்பெஷல் தான்.
மலையே ஸ்பெஷல் தான் மச்சான்.
இந்த மலைக்கு மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குன்றாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ராணிப்பேட்டையில் இந்த மலை ஒரு மினி ஊட்டி மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. சரி, நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்.
5 வருஷத்துக்கு ஒரு தடவை சிவன் கண்ணை திறப்பாரு.
5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி உண்மையாக.
ஏய் இதெல்லாம் சொன்னா
ஸோ இந்த மலை வந்து ஒரு மினி ஊட்டி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த மலையோட வியூ வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில் பாருங்களேன். நான் உக்காந்தத்துலேருந்தே உங்களுக்கு வியூ எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். முக்கியமாக இந்த சன்னு தான் பார்க்க பயங்கரமாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலையோட உச்சி வந்து இதுதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணிப்பாறை ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ மேலே ஃபுல்லாக எல்லோரும் நின்று நிறைய பேர் வந்திருக்காங்க, ஃபோட்டோ ஷூட்டு எடுக்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க மலை. ஸோ இதுதான் வந்து படி. ஓகேண்ணா, மேலேருந்து கீழே இறங்கிடும். ரூட்டே பயங்கரமாக இருக்கு, இறங்க முடியுமா?
மணி பாருங்க காட்டுவோம். நாங்களும் நிறைய டைம் போய்ட்டு கல் அடிப்போம், சவுண்ட் வராது, வெறுப்பாயிடும்.
மணிப்பாறை மேலே.
பங்கா ஸ்பாட்டு பண்ணிட்டு
ஸோ இதுக்கப்புறம் இது என்ன, இங்கே ஒரு கோயிலில் மலை மேலே.
இது குஷ்கா ஸ்பாட். இங்கே
ஏய் சப்பல் கழட்டி விட்டுருக்காங்கடா.
செப்பல்லாம் அங்கே கழிக்கலாம் வா.
இங்கே கழட்டிக்கலாம், இங்கே கழட்டிக்கலாம்.
என்னண்ணா ஃபோட்டோவா எடுக்கக்கூடாதா?
போட்டோ இல்லை வீடியோ.
சரிண்ணா.
போட்டுக்கிறாங்க.
இதுதான்ல மேலே இருக்கிறது,
ஏய் வாடா அங்க வாடா.
நிறையா இருக்குல்ல. ஸோ இங்கே தான் வந்து அவர் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் எழுந்து போயிட்டார். இப்போ எடுத்துக்கலான்னு சொன்னார். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்னென்னமோ இருக்குது.
என்னென்னமோ இருக்கா?
ஆ
என்ன பார்த்து நீ சொல்லுங்க.
ரப்பர்ல எதனா பாத்தியாடா?
ஏய் வாடா சீக்கிரம்.
ரவுண்டா.
சரி, மேலே ஏறி போகிறோம். வழியே இல்லைல்ல இதுக்கு. வா அப்படியே மேலே வா.
கைது டவுட் எடுக்கிறமா இல்லை கன்னட சுற்றி பார்த்துக்கிறான். இது நீ வாடா, இதை ஒன்று காட்டணும் ஸ்பாட். நான் நீ பார்க்கணும்ல எனக்கு ஸ்பாட்டு.
வா வா வா.
Yes, coming.
நீ வந்து இந்த ஸ்பாட் காட்டு உங்களுக்கு சொல்லு. இந்த மாதிரி இடத்துல இதெல்லாம் இருக்குது அவைலபிலிட்டி. ஆனால் புக் பண்ண முன்னாடியேன்னு சொல்லிடணும்.
இல்லை இங்கே போகல, இங்கே போகல, இங்கே தான் போகிறோம். சரி வா வா வா. குட்ரா குட்ரா. ஏய் அது மேலே உட்காரக்கூடாதுடா.
மொத்தம் ஓலு. டேய் என்ன நீ? நான் காலாகாலமா இங்க வந்து நான் அறுவடை பண்ணுகிறேன். என்ன நீ சுயம்புலிங்கம் என்கிட்ட சொல்றான் அந்த ஆளு.
குர்ரா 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 ஃபோன் குர்ரா.
1900.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சித்தர்கள் உட்கார்ற இடம் அப்படின்னு சொன்னார். இது பாருங்களேன், இந்த இடம்லாம் சித்தர்கள் உட்கார்ற இடமா. இது மேலே பாருங்களேன் எப்படி இருக்குது. மேலே பாருங்களேன், வாவ் வியூ செம்மையாக இருக்குது. இங்கேருந்து பார்க்க செம்மையாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மலை கரெக்டாக இப்போ மலையிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். சைடு கொஞ்சம் போடா ஸ்பீடா. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவோட இந்த வியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. வாவ் போடா சைடு ஸ்பீடா போ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வண்டியை ஆஃப் பண்ணிட்டேன். மேடு தான் ஃபுல்லாகவே. ஆஃப் பண்ணிட்டேன்னா கூட வண்டி அப்படியே கீழே லாஸ்ட் எண்டு வரல கீழே இறங்கி போயிட்டே இருக்கும். இந்த வீடியோவோட வியூலாம் பாருங்களேன், சைடில் அப்படியே வியூலாம் மச்சான் அப்படியே சைடில் காட்டுறா சும்மா வியூலாம் பாருங்களேன் எப்படி இருக்கு பயங்கரமா அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம ஸ்பாட்டுங்க, ஆனால் சரியான ஸ்பாட் இதெல்லாம். சூப்பர் ஸ்பாட் இது. எட்ரா எட்ரா.
அவன் கொஞ்சம் முன்னாடி போனா இது பண்ணுவான். பாருங்களா, சூப்பரா இருக்கு. விட்டா கூட இது கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுது. பாருங்க, கிட்டத்தட்ட ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கு. மரக்கன்று மரக்கன்று தானே. ஸோ உங்களுக்கு ஏறுறதுக்கு மட்டும்தான் பெட்ரோல் சார்ஜஸ் ஆகும், இறங்குறதுக்கு வந்து நீங்கள் பெட்ரோல் சார்ஜ். கடைசியாக பாருங்களேன், இந்த வியூ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், இப்போ நம்ம கிளம்ப போகிறோம் இங்கேருந்து. நான் மட்டும் தான் நிற்கிறேன் இங்கே. ஸோ இப்போ இந்த ஸ்பாட்லேருந்து எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. ஸோ ஈவினிங் ஆகிடுச்சு. ஸோ நானும் வந்து கிளம்ப போகிறேன். ஸோ முழுக்க முழுக்க இந்த வீடியோ வந்து நான் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணேன். கொஞ்சம் ஃபன் ஆயிடுச்சு கைஸ். கிட்டத்தட்ட நான் இந்த காஞ்சனகிரி மலையில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத வந்து காமிச்சிட்டேன். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஊட்டி மாதிரி தான். நீங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, நீங்கள் எப்போல்லாம் ராணிப்பேட் டிஸ்ட்ரிக் வந்தீங்களோ, லாலாப்பேட்டை காஞ்சனகிரி ஹில்லுன்னு போட்டாலே உங்களுக்கு கூகுள் மேப்பில் வந்துடும். ஸோ இந்த வீடியோ எல்லாம் ஓரளவுக்கு பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வீக்கெண்டில் உங்களுக்கு எதனா ஸ்பாட், நல்ல ஸ்பாட் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டில் வந்து இந்த ஒரு ஸ்பாட் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்துருங்க. நான் சின்ன வயசில் இருக்கும்போது வீக்லி வீக்லி வந்து இந்த ஸ்பாட்டுக்கு வந்து வந்துடுவேன். ஸோ மலை வந்து சூப்பராக இருக்குங்க, செம்ம ஒர்த்தாக இருக்கும். ஸோ ஏரியாலாம் பாருங்கள், இதில் வந்து நிறைய ஸ்லோப் இருக்குது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்லோப் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you all, take care, bye bye.